மழை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமே இந்த கிளைமேட்ல வர சளி, இருமல், தொண்டை வலி இந்த மாதிரியான பிரச்சனைக்கு வாரத்துல ஒரு முறையாவது இந்த குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. மருந்து மாத்திரையை சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மருந்து குழம்பு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த அருமையான சுவையில இருக்கிற மருந்து குழம்பு எப்படி செய்யறதுன்னே பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபியை செய்யறதுக்காக ஸ்டவ்ல அடிகனமான கடாயை சூடுபடுத்திக்கோங்க. கடாய் சூடானதுக்கு அப்புறமா இதுல மூணு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் ஓமம், அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு சேர்க்கறதுனால குழம்பு நல்ல மணமா இருக்கும். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயத்தை ரொம்ப கம்மியா சேருங்க, அப்படி இல்லைன்னா குழம்பு ரொம்ப கசக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இது கூட இந்த சைஸ் அளவுக்கு சின்ன துண்டு விரலி மஞ்சள் கிழங்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததா இந்த சைஸ் அளவுக்கு சுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பெருங்காயம், அதாவது கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்போட மேற்கொண்டு காரத்துக்காக அஞ்சு வரமிளகாய் சேர்த்திருக்கேன். கூடவே கலருக்காக ரெண்டு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய் சேர்க்கறது முற்றிலும் ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு எண்ணெய் சேர்க்காம நம்ம சேர்த்திருக்கக்கூடிய இந்த எல்லா பொருட்களையுமே மிதமான தீயில ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நல்லா சிவந்து வறுபட்டுட்டு நல்லா கம கமன்னு வாசம் வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து வேற ஒரு தட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ இந்த வறுபட்ட பொருட்கள் எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டா ஜில்லுன்னு ஆறுனதுக்கு அப்புறமா ஈரப்பதம் இல்லாத மாதிரியான ஒரு மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு துளி கூட தண்ணீர் சேர்க்காம இப்போ இதை நல்லா நைஸ் பவுடரா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். பாருங்க, கொர கொரப்பா இல்லாம இந்த மாதிரி நல்லா நைஸா இந்த பதத்துல அரைச்சுக்கணும். சரி, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா கடாயில நாலு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய், கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு நீங்க சமையல் எண்ணெயை தவிர்த்துட்டு முழுசுமே நல்லெண்ணெய் சேர்த்து தாளிக்கிறதா இருந்தாலும் தாளிச்சுக்கலாம். இப்போ கடாயில சேர்த்திருக்க எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுல அரை டீஸ்பூன் கடுகுளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதுல அரை கப்பு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு எந்த அளவுக்கு தாராளமா சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு குழம்போட மணமும் சுவையும் ரொம்பவே கூடுதலா இருக்கும். இப்போ நம்ம சேர்த்திருக்கக்கூடிய பூண்டை ஒரு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததா ஒரு கப்பு அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை கட் பண்ண தேவையில்ல, முழுசாவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்திருக்கக்கூடிய வெங்காயம் பூண்டு இது ரெண்டுமே இந்த எண்ணெயில நல்லா வதங்கிட்டு கிட்டத்தட்ட இது போல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் ஆல்ரெடி ஒரு கப்பு தண்ணீர்ல லெமன் சைஸ் அளவுடைய புளிய பத்து நிமிஷமா ஊற வச்சு வச்சிருந்தேன். இப்போ இந்த புளி தண்ணீர்ல நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணீர்ல புளிய நல்லா கரைச்சிட்டு வதக்கி வச்சிருந்த பொருளோட புளி தண்ணி சாறை மட்டும் இதுல சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததா நம்ம ஆல்ரெடி அரைச்சு வச்சிருந்த இந்த பொடியையுமே முழுசையுமே இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மருந்து குழம்புக்கு முக்கியமா சேர்க்கக்கூடியதே இந்த பொடி தான்.
இப்போ அடுத்ததா இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு கப் அளவுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு நல்ல ஒரு தடவை ஈவனா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இதுல இப்போ நீங்க உப்பு காரம் எதுவா இருந்தாலும் செக் பண்ணிக்கலாம். அடுத்ததா கேஸோட தீயை நல்ல ஃபுல் ஃப்ளேம்ல வச்சுட்டு மூடி போட்டு மூடாம கரெக்டா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா ஓப்பனாவே தளதளன்னு இது மாதிரி கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா கேஸோட தீயை லோல மாத்திட்டு மூடி போட்டு மூடி கரெக்டா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, அஞ்சு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. லிட்டை ஓபன் பண்ணி பார்த்தோம்னா இந்த குழம்புல சேர்த்திருந்த தண்ணி எல்லாமே நல்லா வத்திட்டு நம்ம சேர்த்திருக்கக்கூடிய எண்ணெய் மட்டும் நல்லா மேல மிதந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா கம கமன்னு வாசம் வர்ற அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கும். இந்த சமயத்துல இதுல உள்ள உப்பு காரம் எல்லாமே பேலன்ஸ் ஆகுற அளவுக்கு ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை பொடிச்சு சேர்த்துக்கோங்க. ஃபைனலா ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இப்போ கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. சுட சுட இருக்கிற இந்த மருந்து குழம்பை வேற ஒரு சர்விங் பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. சூடா இருக்கிற இந்த குழம்பை நல்லா சுட சுட சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சும்மா கார சாரமா வேற லெவல்ல இருக்கும். வாரத்துல ஒரு நாள் இது போல செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த மழை காலத்தினால ஏற்படக்கூடிய சளி, இருமல், தொண்டை வலி பிரச்சனைக்கெல்லாம் இந்த குழம்பு ஒரு நல்ல ரெமெடியா இருக்கும். இந்த குழம்பு கைப்படாம ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் சாப்பிடலாம், கெட்டே போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மருந்து குழம்பை உங்க வீட்டில் இந்த மழை சீசன்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.